இல்ல, காவல்துறை மேல நீங்க குற்றம் சாட்டுறீங்க. இந்த காவல்துறைக்கு என்ன தனிப்பட்ட நோக்கம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது ஒரு விபத்து நடந்ததுன்னா சீக்கிரமா குற்றவாளியை கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணி அந்த கேஸை க்ளோஸ் பண்றதுதான் அவங்களுக்கு எண்ணமா இருக்குமே தவிர அந்த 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 வழக்கை வந்து லைவ்லியா இன்னும் இப்ப வர லைவா வச்சுக்கிறதுல அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. எதற்காக காவல்துறை வந்து இதை அப்படி பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்குமே நான் ஒரு லேடியா இருக்கிறதுனால அவங்க வந்து அதை அப்படியே விட்டுட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்களா, என்னங்கிறது ஏமாத்திடலாம்னு நினைக்கிறாங்களா?
உங்களை ஈஸியா ஏமாத்திடலாம்
ஏன்னா நான் தான் கேஸ் போட்டிருக்கேன். நான் எங்க கூட இருக்கிறது வந்து எங்க அப்பா அம்மா தான் இருக்காங்க, வயசானவங்க, அவங்க சீனியர் சிட்டிசன்ஸ். அதனால இவங்க வந்து எத்தனை நாள் தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடந்து வருவாங்க, வர முடியுங்கிற எண்ணத்துல அவங்க அந்த நோக்கமா இருக்குமோங்கிறதே எனக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு. மேபி Because of this அப்படிங்கிறது.
சந்தேகம்.
ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, that is correct. அவன் வந்து ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆயிருக்கிறான். அது வந்து மந்த் மார்ச் மந்த் ஆக்சிடென்ட் ஆயிருக்கான். லாஸ்டாக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு ட்ராங்கான்ட்ரிக் ஃபிராக்சர்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கான். தட் ஆனா அவர் வந்து ஒரு எயிட் வீக்ஸ்லயே அவங்க நடக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. நீங்க எந்த பீடியாட்ரிஷியன் கான்டாக்ட் பண்ணாலுமே அவங்க அந்த விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனா இவங்க அதை கூட கண்டுக்கிடாம அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, அந்த சாட்சியை வச்சு அவங்க வந்து நடக்க முடியாத சுச்சுவேஷன்ல தான் இருந்தாங்கிறத அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க சொன்ன சஸ்பெக்ட் வந்து நடக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது. எங்க அப்பா எல்லாம் ரொம்ப மன உளைச்சலுக்கு இருக்காங்க, எங்க அப்பா அம்மாவும் இருக்காங்க.
அதுக்கப்புறம்
நானும் ஆஸ் அ லேடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ரொம்பவும் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இங்கன்னு சொல்லி சிஎம் செல்க்கு each and every date wise நான் வந்து என்னெல்லாம் பண்ணிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, எனக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு, நான் எப்படிலாம் போய் போனனால எனக்கு என்னெல்லாம் அனுபவம் வாங்கியிருக்கிறேன், என்னை அன்ஃபேரா எப்படி ட்ரீட் பண்ணாங்கிற விஷயங்கள் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்டேன். இதுக்கு இடையில எஸ்பி ஆபீஸ்லயும் போய் டைரக்டாவும் பார்த்து நான் வந்து லெட்டர் கொடுத்து எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு.
ரெண்டு மணி இருக்கும்.
ஆ
நான் ஒரு பையன் வந்து சொன்ன உடனே நானும் என் ஒய்ஃபும் போய் அந்த இடத்துக்கு போனோம்.
சரி.
போய் பார்க்கும்போது என் பையன் த- தடுமாறி நிற்கான். அப்படி இடிச்சு இதே இதில் அந்த பக்கத்துல அந்த இடிச்சவன் பக்கத்துல அங்க நிற்கான், தூரத்துல தள்ளி நிற்காரு.
ஆ ஆ கொஞ்சம் தள்ளி இடி இடிச்சவர் வந்து கொஞ்சம் தள்ளி நிக்கிறாரு. ஆ
அவனும் தடுமாறிட்டு தான் அதில் நிற்கான்.
ஆ அவர் ஏன் தடுமாறி? இவர் வந்து இடிச்சு கீழே வந்து தடுமாறுறாரு.
இவன் இடிச்சு கிளம்புனா அவன் கு- போ குடி போதையில் குடி போதையில வந்து இதாயிட்டான்.
அவரு ஓ
ஒரு பிசி என்ன சொல்றாரு, அந்த இன்ஸ்பெக்டர் கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பிசி அங்கிருந்து ஓடி வர்றார், உள்ள இருந்து ஓடி வந்து அந்த பையன் ஏற்கனவே ஆ- ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அவன் நடக்க முடியாம இருக்கான், அவன் இல்ல அந்த பிசி சொல்றார்.
ஓ ஆ ஆ ஆ
அந்த இன்ஸ்பெக்டர்
இன்ஸ்பெக்டர் கேட்கும்போது பிசி உள்ளே இருந்து ஓடி சொல்றாரு.
ஓடி வந்து சொல்றாரு.
அவருக்கு அவருக்கு அந்த பிசிக்கு என்ன உள்நோக்கம் இருக்கும்?
உள்நோக்கம் எனக்கு அதான் எனக்கு சந்தேகம், இந்த பிசி தான் இவ்வளவுக்கும் காரணம்.
இதுல வந்து என்ன பாலிடிக்ஸ்ன்னு சரியா புரிஞ்சுக்க முடியல.
ஓ
ஏன்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நபரை சுட்டி காமிக்கும், இந்த ஆளுக்குள்ள ரெண்டு பிள்ளைகள் தான், அதுல ஒரு பையன் அப்படிங்கிற சுட்டி காமிக்கும். நமக்கு ரெண்டு பேர் மேல சந்தேகம் இருக்கும்போது அந்த ரெண்டு பேர்த்த வந்து போலீஸ் நிர்வாகம் வந்து அது வந்து அந்த இடத்துல எங்களுக்கு வந்து இந்த ஆளுன்னு இவங்களாம் பாருங்கன்னு சொல்லி கூட்டு வந்து நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க,
ஓ நீங்க சொல்ற ஆள அவங்க நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க.
நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
நாங்க இந்த ஆட்கள் தான், அவங்க பிள்ளைகள் தான் அப்படின்னு சொல்லி நாங்க விசாரணையில நாங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த ரெண்டு பையங்களையும் ஒரே நேரத்துல அட்டன் டயத்துல கூப்பிட்டு வந்து அதை வந்து நம்ம முடிச்சு விட்டுறலாம். வேற யார் யாரையோ கூப்பிடுறாங்க.
போலீஸுக்கு தேவை நேர்ல பார்த்த சாட்சி, அதுக்கு வந்து ரமேஷ் சார் இருக்கிறாரு. இதையும் தாண்டி போலீஸுக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு துர்மரணத்துக்கு அதாவது ஒரு ஒரு வீட்டுல வந்து ஒரு மரணம் ஏற்பட்டு ரொம்ப மீளா துயரத்துல இருக்காங்க அவங்க. அவங்களை இன்னும் மிகப்பெரிய கஷ்டத்தை ஆளாக்கக்கூடிய விஷயத்தை வந்து தயவு செய்து தூத்துக்குடி மாநகர காவல்துறை செய்யாதீங்க. இதை நான் கமிஷனருக்கு ஒரு வேண்டுகோளாவே வைக்கிறேன். இல்ல இந்த வழக்குல வந்து இன்னும் வந்து அந்த குறிப்பிட்ட முத்தையாபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற யாரோ ஒரு தனிநபர் ஒரு போலீஸ் தூண்டுதலின் பேர்ல இந்த விஷயம் இன்னும் வந்து வழக்கு பதிவு செய்யாம உண்மையான குற்றவாளியை கைது செய்யாம இருந்தால் அந்த குடும்பத்துக்கு பின்னாடி ஊடகம் சார்பாக நான் நிற்பேன். Arasiyal Thelivom களத்தில் நிற்கும். இதுக்கு நியாயம் கிடைக்காம விட போறது கிடையாது. வணக்கம் அன்பு நேயர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தூத்துக்குடி முத்தையாபுரத்துல மேனகா பேக்கரி பக்கத்துல கடந்த இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மதியானம் ஒரு ரெண்டரை மணி அளவுல பாத்தீங்கன்னா ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்துல வந்து பாதிக்கப்பட்ட காயம் காயம் ஏற்பட்ட நபர் வந்து அன்றைக்கு அரசு ஆஸ்பத்திரி கூட்டு போய் அன்றைக்கே இறந்து போறாரு. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட அந்த இறந்து போனவரோட அக்கா நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னன்னா ஆறு ஏழு மாசம் ஆகியும் முத்தையாபுரம் காவல்துறையினர் தகுந்த குற்றவாளி இன்னும் கைது செய்யல. அவங்க வந்து குறிப்பிட்டு அடையாளம் காட்டப்பட்ட குற்றவாளியும் இன்னும் ஒரு வாட்டி தான் போயிட்டு இருக்காங்க, இன்னும் கைது செய்யல அப்படின்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உண்மையில என்ன நடந்தது, அவங்களுக்கு என்ன அநீதி அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். இருக்கிறோம்.
ஆஹ் அதாவது உங்களுக்கு இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மத்தியானம் ரெண்டரை மணிக்கு என்ன நடந்தது? நீங்க கண்ணால பாத்தீங்களா, இல்ல வந்து உங்களுக்கு யார் தகவல் சொன்னா என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
என்னோட என்னோட தம்பி பேர் அருணாகரன். அவன் வந்து கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மதியம் ஒரு ரெண்டரை அளவுக்கு ரெண்டரை மணி அளவுக்கு வீட்டை விட்டு கிளம்பி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் போயிருப்பான். அதுக்குள்ள ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க. என்னன்னு கேட்டு தெரிஞ்சு பார்க்கும்போது ஒரு பைக் வந்து நல்ல குடி போதையில இருந்திருக்கான் அந்த ஆளு. அவர் வந்து எங்க தம்பிய இடிச்சு போட்டுட்டு அவராலையும் எந்திரிச்சு நடக்க முடியல, கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நடந்து போயிட்டாரு. அந்த டைம்ல ஒருத்தங்க நின்று ஏற்பாடு பண்ணி போலி ஆம்புலன்ஸ்க்கும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எங்க வீட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணி எங்க அப்பா அம்மா மட்டும் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. போய் ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன இடத்துல அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு ரெண்டு போலீஸ் வந்தாங்க. வந்து என்கிட்ட கேட்டு, எங்க தம்பியால பேச முடியாத நிலைமையில இருந்தான். அதனால என்கிட்ட வாக்குமூலம் கேட்டு எல்லாம் வாங்கி அன்னைக்கே நான் வந்து எல்லாம் என்ன நடந்ததுங்கிற விவரத்தை மட்டும் கொடுத்திருந்தேன் அவங்க கிட்ட.
அன்னைக்கே இறந்துட்டாங்க.
அன்னைக்கு ஆறரை அளவு ஈவினிங் இறந்துட்டாங்க.
இரண்டரை மணிக்கு ஆக்சிடென்ட் நடந்தது, ஆறரை மணிக்கு உங்க தம்பி இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க. ஆமா, ஈவினிங்கே இறந்துட்டாங்க.
ஓகே, இப்போ வந்து நீங்க அந்த வாக்குமூலம் என்ன நடந்ததுங்க வாக்குமூலம் கொடுக்கும் பொழுது அந்த வண்டியோட எண்ணு, அந்த நபர் எப்படி இருந்தாரு, இதெல்லாம் குறிப்பிட்டு கொடுத்தீங்களா? எப்படி கொடுத்தீங்க?
இல்ல, அன்னைக்கு வந்து எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் வந்து டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருந்தேன். அதனால எனக்கு டீடைல்ஸ் எதுவுமே கொடுக்க முடியல. நடந்ததை மட்டும் நான் சொன்னேன், சொல்லியிருந்தேன் சொல்லியிருந்தேன்.
சொல்லியிருந்தீங்க. சரி, இப்போ வந்து அந்த இடத்துல வந்து சம்பவம் நடக்கும்போது ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு சொன்னீங்கல்ல, அவர் வந்து ஏதோ அடையாளம் சொன்னாங்களா?
ஆமா,
என்ன வண்டி இடித்தது, அந்த ஆள் நபர் எப்படி இருந்தாங்க, கருப்பு நிறம் எப்படி இருந்தாங்க, இதெல்லாம் சொன்னாங்களா?
ஆஹ் அவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க, என்னென்ன டீட்டெயில்ங்கிறது சொல்லிட்டாங்க. போலீஸ்க்கு போய் ஒரு நாள் நாங்க கூட்டிட்டு போய் சொல்ல சொன்னோம், அவங்களும் பார்த்து சொல்லிட்டாங்க. போலீஸ் அவங்கள யாருமே விசாரிக்கல, யார் அந்த இடத்துல இருந்தான்னு யாரும் அவங்ககிட்ட கேட்கல. இவங்க தான் இருந்து எங்களை ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டாங்க, நீங்க அவங்ககிட்ட கேளுங்கன்னு சொல்லி நாங்க போலீஸ்க்கு போய் இன்ஃபார்ம் பண்ண பிறகு போலீஸ் கேட்டோன்னே அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டாங்க.
இல்ல, காவல்துறை மேல நீங்க குற்றம் சாட்டுறீங்க. இந்த காவல்துறைக்கு என்ன தனிப்பட்ட நோக்கம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது ஒரு விபத்து நடந்ததுன்னா சீக்கிரமா குற்றவாளியை கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணி அந்த கேஸை க்ளோஸ் பண்றதுதான் அவங்களுக்கு எண்ணமா இருக்குமே தவிர அந்த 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 வழக்கை வந்து லைவ்லியா இன்னும் இப்ப வர லைவா வச்சுக்கிறதுல அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. எதற்காக காவல்துறை வந்து இதை அப்படி பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்குமே இதுலதான் ரொம்ப சந்தேகமாவே இருக்கு, எதுக்காக அவங்க இந்த அளவுக்கு பண்ணணும்? ஒரு ஆக்சிடென்ட் கேஸ், அதுவும் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நடந்திருக்கு, அதை அவங்களால கண்டுபிடிக்க முடியும் போது எனக்கு என்ன ஹர்டில்ஸ் அவங்க ஃபேஸ் பண்றாங்கன்னு எனக்கே ஒரு டவுட்டா தான் இருந்துட்டு இருக்கு அந்த போலீஸ் மேல. ஏன்னா தமிழ்நாடு கா காவல்துறை மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. சீக்கிரமா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்டுபிடிக்கிறவங்க வந்து இந்த முத்தையாபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல மட்டும் எதுக்காக இவ்வளவு நாள் டிலே பண்றாங்கிறதுல எனக்கு என்ன டவுட் இருந்துட்டு இருக்கு. என்னங்கிறதான் எனக்கு இன்ன வரைக்கும் புரியல புரியல.
புரியல. இப்ப வந்து அந்த நடந்த மேனகா பேக்கரி கிட்ட நடந்திருக்கு, அதுல ஒரு சிசிடிவி காட்சிகள்லாம் கிடையாதா? ஏன் வந்து இவ்வளவு தாமதமாக ஆறு ஏழு மாசம் ஆகியும் காவல்துறை குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுல? இப்ப நீங்க அடையாளம் காட்டிட்டேங்கிறீங்க, அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த சாட்சிகள், அதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ், அது நேர்ல பார்த்த சாட்சி, இதெல்லாம் எதுவும் விசாரிக்கலையா? என்ன நடந்தது?
சிசிடிவி ஃபுட்டேஜ் அவங்க கிட்ட இருக்கு. அவங்க கூட எங்க கிட்ட ஒரு டைம் காட்டினாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் ரெண்டு இடத்துல எடுத்திருக்கோம், மேனகா பேக்கரி முன்னாடி எடுத்திருக்கிறோம், அந்த டிராபிக்ல உள்ள இதையும் சிசிடிவி ஃபுட்டேஜும் காட்டி அந்த பையன் போறான், காலை அடிபட்டு கொஞ்சம் இழுத்து நடந்து போறான், அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே காட்டினாங்க.
எந்த பையன் அடிபட்டு,
ஆஹ் எங்க தம்பியை இடிச்ச பையன் வந்து அடிபட்ட நிலைமையில அவன் பைக்கை உருட்டிட்டு அந்த கார்னர் வர போறான்.
அதாவது விபத்து ஏற்படுத்தின குடிபோதையில் இருக்கிற இளைஞர், நீங்க சொல்லக்கூடிய இளைஞர் வந்து காலை வந்து நொண்டி நொண்டி போறாருங்கிறீங்க, அந்த ஃபுட்டேஜ் நீங்க பாத்தீங்க?
ஆஹ் ஆஹ் போறாரு ஆஹ் போறாரு பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
ஏன் அது காவல்துறை பார்க்கலையா? அப்போ
அவங்கதான் எங்கிட்ட கொடுத்தது, அந்த ஃபுட்டேஜை கொடுத்ததே அவங்கதான், காட்டி எங்கிட்ட இது பண்ணதே அந்த ஃபுட்டேஜ்.
அப்போ அவங்க எதுக்காண்டி நீங்க வந்து காலம் தாழ்த்துறாங்க? ஏன் அந்த அதுல உருவம் சரியா தெரியலையா? எதுக்காக?
அவங்க வந்து அது கிளியரா இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாங்க.
சரி,
ஆனா கிளியரா தான் தெரியுது, பாக்கலாம். அவங்க கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா, அவங்க மனது வச்சாங்கன்னா கண்டிப்பா இதுக்குள்ள கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம்.
இல்ல மறுபடியும் கேக்குறேன், மனசு வச்சிருந்தா கண்டுபிடிச்சலாம்னு குற்றம் சாட்டுறீங்க.
ஆஹ் ஆஹ்
ஏன் அந்த மனசு இல்ல? காவல்துறைக்கு வந்து சீக்கிரமா வந்து அவங்க கேச முடிக்கணும்னு தான் நினைப்பாங்க.
அது அதுதான் எனக்கே டவுட்டா இருக்குங்க.
ஏன்? என்ன பர்டிகுலர் டவுட்? என்ன டவுட்? உங்க டவுட் சொல்லுங்க.
நான் ஒரு லேடியா இருக்கிறதுனால அவங்க வந்து அதை அப்படியே விட்டுட்டு போயிடலாம்னு நினைக்கிறாங்களா என்னங்கிறது, ஏமாத்திடலாம்னு நினைக்கிறாங்களா?
உங்களை ஈஸியா ஏமாத்திலாம்
ஏன்னா நான் தான் கேஸ் போட்டிருக்கேன். நான் எங்க கூட இருக்கிறது வந்து எங்க அப்பா அம்மா தான் இருக்காங்க, வயசானவங்க, அவங்க சீனியர் சிட்டிசன்ஸ். அதனால இவங்க வந்து எத்தனை நாள் தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடந்து வருவாங்க, வர முடியுங்கிற எண்ணத்துல அவங்க அந்த நோக்கமா இருக்குமோங்கிறது எனக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு. Maybe because of this அப்படிங்கிறது எனக்கு இருக்கு.
சந்தேகம். ஓகே, இப்போ வந்து இங்க இந்த சம்பவம் நடந்த போது கூட இருந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அந்த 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 நபரை பார்த்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க இல்ல, அவங்க வந்து சாட்சி சொல்லுவாங்களா, இவன் இந்த பையன் இந்த இப்படிதான் இருந்தான்னு சொல்லி இதுக்கு முன்னாடி சொல்லி இருக்கிறாங்களா?
ஆமா, அவங்க வாரேன்னு வந்தாங்க ஒரு நாள். அப்ப இவங்க கூப்பிட்டு காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் இல்ல, வீடு பூட்டி இருக்கு, அடுத்த நாள் வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
சரி
அதனால இவங்களும் போயிட்டாங்க. அடுத்த நாள் கேட்டதுக்கு நீங்க சொன்ன பையன் கிடையாது, பக்கத்து இன்னொரு பையன் இருக்கான், சஸ்பெக்ட் இருக்கான், அவன் வந்து இப்ப இங்க இல்ல, வெளியில இருக்கான், வரையும் தீபாவளி அப்பா வருவான், நாங்க கூப்பிட்டு காட்டுறோம்னு சொன்னாங்க. தீபாவளி அப்பா ஒரு பையனை கூப்பிட்டு காட்டினாங்க. ரெண்டு பேருமே எங்க அப்பாவும் போயிருந்தாங்க. அங்க ஆக்சிடென்ட் பண்ண இடத்துல நின்ன விட்னஸும் போய் பார்த்துட்டு இந்த பையன் கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
சரி, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் நாங்க சொன்ன நாங்க சொன்ன பையனை ஒரு டைம் கூப்பிட்டு காட்டுங்களேன், நாங்க சஸ்பெக்ட் பண்ற பையனை கூப்பிட்டு காட்டுங்களேன் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க வந்து இன்னொரு இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லியிருந்தேன், தெர்மல் நகர் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த இன்ஸ்பெக்டர் லீவுன்னு சொல்லிட்டாங்க. தெர்மல் நகர் இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் சொல்லும் போது அவங்க வந்து ஏற்பாடு பண்ணாங்க, நாளைக்கு வருவாங்க, கூப்பிட்டு கொண்டு காட்டுவாங்க, நீங்க பார்த்துட்டு சொல்லுங்கன்னு கூப்பிட்டாங்க. அதே போல எங்க அப்பாவும் இருந்தாங்க, காட்டிட்டு இந்த பையன் தான் அப்படிங்கிற அடையாளம் சொல்லிட்டாங்க.
ஓ அந்த அந்த விபத்து ஏற்படுத்தின பையனே வந்தான், வந்து அவங்கள வந்து உங்க அப்பா அடையாளம் காமிச்சாரு.
வந்தாங்க வந்தாங்க காட்டினாங்க இந்த பையன்.
ஆஹ் அதுக்கப்புறம் காவல்துறை வழக்கு பதிவு
அந்த டைம்ல வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்க இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்துட்டு, அது எப்படி நீங்க காட்டுற பையன் கலரா இருக்கான், ஃபுட்டேஜ்ல கருப்பா இருக்கு, நீங்க இதுக்கு கரெக்டான பையன் இல்ல, நீங்க இன்னொருத்தவங்களும் இருக்காங்களா அவங்களையும் வர சொல்லுங்க, நாங்க கேட்டுக்கிறோம் அப்படின்னாங்க. அந்த டைம்ல ஒருத்தவங்க போனவங்க தான் சொன்னாங்க, நீங்க அவங்களுக்கு கால் டீடைல் ரெஜிஸ்டர் போட்டு பாருங்க அப்படின்னாங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க கால் டீடைல் ரெஜிஸ்டர் போட்டு பார்த்தாங்களாங்கிறது எங்களுக்கு தெரியல
கால் ரெஜிஸ்டர் டீட்டெயில் எதுக்கு இதுக்கு போட்டு பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அப்படின்னு அவங்க. ஏன்னா அந்த பையன் அவன் நடக்க முடியல ஏற்கனவே.
இல்ல, அதாவது இது வந்து கொலை சம்பவம் கிடையாது, இது வந்து ஒரு விபத்து, பிளான்டு மர்டர் இல்ல பிளான் பண்ண ஒரு விஷயத்துக்கு தான் கால் ஹிஸ்டரி போட்டு பார்க்கணும். இல்ல இது எதுக்காக சொன்னாங்கன்னு கேக்குறேன்.
அவங்க என்ன மோட்டிவ்ல சொன்னாங்கிறது எனக்கு தெரியாது.
ஓகே,
பட் எனக்கு புரிஞ்சுக்கிட்டது வந்து அந்த பையன் என்ன சொல்றான், ஏற்கனவே என்ன சொல்றாங்க, அந்த பையன் ஆக்சிடென்ட் ஆன பையன், ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, that is correct. அவன் வந்து ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆயிருக்கிறான். அது வந்து மந்த் மார்ச் மந்த் ஆக்சிடென்ட் ஆயிருக்கான். லாஸ்டாக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு ட்ரங்கான்ட்ரிக் ஃபிராக்சர்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கான். தட் ஆனா அவர் வந்து ஒரு எயிட் வீக்ஸ்லேயே அவங்க நடக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. நீங்க எந்த பீடியாட்ரிஷியன் கான்டாக்ட் பண்ணாலுமே அவங்க அந்த விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனா இவங்க அதை கூட கண்டுக்கிடாம அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க, அந்த சாட்சியை வச்சு அவங்க வந்து நடக்க முடியாத சுச்சுவேஷன்ல தான் இருந்தாங்கிறத அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க சொன்ன சஸ்பெக்ட் வந்து நடக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதுக்குதான் கால் டீடைல் ரெஜிஸ்டர் போட்டு பார்க்க சொன்னாங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த இடத்துல இல்லாம இந்த இடத்துக்கு வந்திருக்காங்களான்னு பாக்குறதுக்கா எனக்கு அந்த டீடைல்
டவர் லொகேஷன் கேக்குறீங்க நீங்க கரெக்டா? கால் ரிஜிஸ்டர் இல்ல. அப்போ வந்து நீங்க வந்து அவன் வீட்ல இருந்து, அதாவது விபத்து ஏற்படுத்தப்பட்ட இடத்துக்கு வந்து அந்த டவர் மூவ் ஆயிருக்கா அப்படி அந்த டீடைல்ஸ் எடுக்கலாம் சொல்றீங்க.
ஆஹ் உம் ஆஹ் சொல்லிடலாம்.
அது நடக்காது, கரெக்ட் தான்.
அத பார்த்தா அவன் வந்து நடக்க முடியாத சுச்சுவேஷன்ல தான் வீட்டுல இருந்தானாங்கிறது ப்ரூவ் ஆயிரும்.
ப்ரூவ் ஆயிரும். ஓகே, அது பார்க்கல,
அதை இது வரைக்கும் காவல்துறை பார்க்கல.
ஓகே, நீங்க
எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல, பார்க்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் இது வரைக்கும் பார்த்தாச்சு அப்படிங்கறத சொல்லல.
சரி, இப்போ நீங்க இன்னொருத்தர நீங்க ஒருத்தவங்க சொன்னீங்கல்ல, அவங்க சம்பவ இடத்துல இருந்தாங்கன்னு சொல்லி, அவங்கள கூப்பிட்டு ஐடென்டிஃபை பண்ணுவோம் அப்படின்னாங்கல்ல, மறுபடியும் அவங்கள கூப்பிட்டாங்களா காவல்துறை இருந்து அவங்கள ஐடென்டிஃபை பண்றதுக்கு?
ஆ ஆ அவங்க வந்து நாங்க வந்து போன அன்னைக்கு நீங்க போங்க போங்கன்ட்டு எங்களை வெளியில அனுப்பிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்கன்ட்டு எங்க அப்பாவையும் என்னையும் வெளியில அனுப்பிட்டாங்க. நாளைக்கு அவங்கள கூப்பிட்டு நாங்க விசாரிச்சுக்கிறோம்னு மட்டும் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்க அவங்கள கூப்பிட்டு விசாரிப்பாங்க, விட்னஸ கூப்பிட்டு விசாரிப்பாங்கன்னு பார்த்து கேட்கும்போது விட்னஸ கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை. அந்த மறுபடியும் நான் தமிழ் நகர் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணேன், சார் இப்படி நடந்தது, கூப்பிட்டு காட்டினாங்களா? நாங்க ஆமா, பட் இப்படி சொல்லிட்டாங்கன்னு. நான் வந்து அன்னைக்கு இன்சார்ஜா தான் இருந்தேன். நான் வந்து இதுக்குரிய இன்ஸ்பெக்டர் வந்தோடனே நான் இன்ஃபார்ம் பண்றேன், அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
சரி, உங்களுக்கு வந்து ஒரு காவல்துறை மேல ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையா நீங்க என்ன பண்ணீங்க? மேலதிகாரிகளை போய் தொடர்பு பண்ணீங்களா? கலெக்டரை தொடர்பு பண்ணீங்களா? முதலமைச்சர் தனிப்பிரிவு தொடர்பு பண்ணீங்க? என்னெல்லாம் நீங்க அடுத்த ப்ராசஸ் என்னெல்லாம் பண்ணீங்க? அதுக்கு உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது?
நான் வந்து இதுக்கு மீந்தி உடனே நான் என்ன பண்ணேன், எஸ்பி ஆபீஸ்க்கு மெயில் என்னால முடிஞ்சது மெயில் அனுப்பி பாக்குறது. நான் மெயில் அனுப்பியிருந்தேன், அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க. இங்க உடனே இங்க இருந்து என்னைய கூப்பிட்டு தான் அவங்க வந்து இதெல்லாம் விசாரிச்சு வண்டி நம்பரை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க பேசினாங்க. பேசிட்டு வண்டி நம்பரை கொடுத்தா வண்டி நம்பர் நீங்க சொன்ன வண்டி நம்பர் இல்லைங்கிறது. அடுத்தப்ப சிஎம் செல்க்கும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன், இப்படி எங்களுக்கு டிடி வேணும் அப்படிங்கறது. நான் வந்து ஏன்னா எங்க எங்க அப்பா எல்லாம் ரொம்ப மன உளைச்சலுக்கு இருக்காங்க, எங்க அப்பா அம்மாவும் இருக்காங்க, நானும் ஆஸ் அ லேடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ரொம்பவும் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு இங்கன்னு சொல்லி சிஎம் செல்க்கு each and every date wise நான் வந்து என்னெல்லாம் பண்ணிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, எனக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு, நான் எப்படிலாம் போய் போனனால எனக்கு என்னெல்லாம் அனுபவம் வாங்கியிருக்கிறேன், என்னை அன்ஃபேரா எப்படி ட்ரீட் பண்ணாங்கிற விஷயங்கள் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்டேன். இதுக்கு இடையில எஸ்பி ஆபீஸ்லயும் போய் டைரக்டாவும் பார்த்து நான் வந்து லெட்டர் கொடுத்து எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு திரும்பி பதில் வந்தது வந்து வண்டி நம்பர் இல்ல, நீங்க சொன்ன பையனை நாங்க நல்லாவே விசாரிச்சோம், அவன் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கிறான், உடம்பு சரியில்லாம ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்கான், அவங்க ஒய்ஃப் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க, என்னோட கணவர் வந்து நடக்க முடியாது அப்படிங்கறத. அவங்க அது நடந்தாரா நடக்கலையாங்கிறத கூட அவங்க இன்னும் வரைக்கும் வெரிஃபை பண்ணாங்களாங்கிறது எனக்கு தெரியல. அப்படியே அந்த ரிப்போர்ட் எனக்கு வந்திருக்கு.
சரி, இப்போ வந்து நீங்க அடுத்த கட்டமா நீங்க ஆ சொல்லுங்க.
மறுபடியும் நான் அப்பீல் பண்ணியிருக்கிறேன், எனக்கு நான் அன்சாட்டிஸ்ஃபேக்டரி வித் this insufficient investigation சொல்லி நான் அப்பீல் பண்ணியிருக்கிறேன். எஸ்பிக்கும் இது சம்பந்தமா நான் வந்து அனுப்பி இருக்கிறேன், மறுபடியும் மெயில் அனுப்பி இருக்கிறேன்.
ஓகே, அடுத்த கட்டமா நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க காவல்துறையில? உங்களோட கோரிக்கை என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு எனக்கு வந்து ஜஸ்டிஸ் வேணும் எங்க ஃபேமிலிக்கு. கண்டிப்பா அவன் எந்த தப்பு பண்ணிருக்கானா, ஒரு குடிபோதையில போய் இடிச்சிருக்கான், இதே போல இன்னொருத்தவங்களுக்கு இதே போல நடக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாது யாருக்குமே. அதனால கரெக்டான அவனை அரெஸ்ட் பண்ணி அவனுக்கு என்ன தண்டனையோ ஃப்ரண்ட் ஆஃப் the court அவனை நிப்பாட்டணுங்கிறதா என்னோட இது.
ஓகே, இப்போ வந்து உங்க உங்களோட அப்பா வந்து அந்த சம்பவ இடத்துக்கு போனாங்க, அவங்ககிட்ட என்ன இருக்குன்னு நம்ம கூட்டு கேட்கலாம்.
ஆ சரி, ஓகே.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆஹ் அதாவது சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு ஒரு ஆள் தகவல் கொடுத்து அந்த இடத்துக்கு நீங்க உங்க பையன் கீழே விழுந்த அடிபட்ட இடத்துக்கு நீங்க போயிட்டு தான் உங்க பொண்ணு சொன்னாங்க. நீங்க வந்து எத்தனை மணிக்கு அங்க போனீங்க? உங்க கண்ணால பார்த்த காட்சிகளை நீங்க சொல்லுங்க.
ரெண்டு மணி இருக்கும்.
ஆ
நான் ஒரு பையன் வந்து சொன்ன உடனே நானும் என் ஒய்ஃபும் போய் அந்த இடத்துக்கு போனோம்.
சரி.
போய் பார்க்கும்போது என் பையன் தடுமாறி நிற்கான். அப்படி இடிச்சு இதே இதில் அந்த பக்கத்துல அந்த இடிச்சவன் பக்கத்துல அங்க நிற்கான், தூரத்துல தள்ளி நிற்காரு.
ஆ ஆ கொஞ்சம் தள்ளி இடி இடிச்சவர் வந்து கொஞ்சம் தள்ளி நிக்கிறாரு. ஆ
அவனும் தடுமாறிட்டு தான் அதில் நிற்கான்.
ஆ அவர் ஏன் தடுமாறி? இவர் வந்து இடிச்சு கீழே விழுந்து தடுமாறுறாரு அவரு.
இவன் எப்படி அவன் போ குடி போதையில் குடி போதையில வந்து இதாயிட்டான்.
ஓ ஓ
நாங்க என் பையனை பார்க்கறதுக்காக வந்து பையனை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஆம்புலன்ஸில் வந்துச்சு.
ஆ
ஃபோன் பண்ண உடனே நம்ம இவர் ஃபோன் பண்ணிட்டாரு ரமேஷ்.
ம் ரமேஷ் யாரு?
அதனால அது ரமேஷ் வந்து எங்க ஊர்ல ஒரு வேணும்.
ஓ, இந்த அந்த சம்பவத்தை நேர்ல பார்த்து உங்களுக்கு போன் பண்ணோம்.
ஆமா, அதனால எங்க நீங்க பையனை கொண்டுட்டு போங்க முதல்ல ஆஸ்பத்திரிக்கு, இது பேரும் பார்ப்போம் முதல்ல அவரு தான் சொல்லிட்டு இருந்தார்.
ஆ
நானும் சரி பையன் நான் தூக்கி எடுத்து வண்டியில வச்சு கொண்டு போனேன். வண்டியை வச்சு அங்கே கொண்டு போய் இது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி Ambulance government தான் வந்துச்சு.
எந்த ஆஸ்பத்திரி கொண்டு போனீங்க? Government hospital.
ஆனா அங்க என் பையன்
உங்க பையன் பேசினாரா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல?
அங்க பேச விடலை. இங்க போகும்போதே இந்த அம்மா வாயில இது பண்ணி இது பண்ணி வச்சுட்டாங்க.
ஆக்சிஜன் வச்சுட்டாங்க. சரி, அங்க வந்து காவல்துறை வந்து விசாரிச்சாங்களா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல?
அதனால பேச முடியல. வந்து ஒரு பிசி வந்து கேட்டார், ஏம்மா எல்லாம் இந்த மாதிரி என் தம்பி இந்த மாதிரி நீ அவர்கிட்ட எழுதி கொடுத்தாங்க.
சரி, நீங்க அதுக்கப்புறம் உங்களை தனியா கூட்டு ஒரு தடவை ஒரு ஆளை காமிச்சாங்க, நீங்க அவங்க இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னு சொன்னாங்க.
ஆமா
ரெண்டாம் தடவை ஒரு ஆளை கூட்டு நீங்க சந்தேகப்படக்கூடிய ஆட்கள் ஒரு ஆளை வந்து கூட்டு வர சொல்லி நீங்க அவங்க தான் சொன்னதுக்கு அப்புறமும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கலன்னு உங்க பொண்ணுக்கு சொல்லியிருக்காங்க. அது என்ன சம்பவம்?
ஆமா, நான் என்னைய கூட்டிட்டு போய் பார்க்க சொன்னாங்க. நானும் கூட்டிட்டு வந்தாங்க, காட்டினேன். அப்ப இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சிகப்பான பையன் கட்டம் போட்ட சட்டை தான் போட்டிருந்தான், அன்னைக்கு கட்டம் போட்ட சட்டை தான் போட்டிருந்தான் ஆனா ஒரு டீட்டெயிலாக சொன்னேன். அந்த பையன் வந்திருந்தா பார்த்தேன். அந்த பையனுக்கும் அதான் எனக்கு டீட்டெயில்.
அதாவது அந்த பையன் வர்றதுக்கு முன்னாடி நீங்க சிகப்பான பையன்னு போலீஸ் சொல்லிட்டீங்க.
ஆமா சொல்லியிருக்கேன்.
அதுக்கப்புறம் அந்த பையன் வாரான்.
வாங்க
ஓகே, ஆனா அந்த பையன் தான் உண்மையில கலரா இருக்கான்.
கலர் தான்.
ஆ
நான் ஏற்கனவே இந்த இடிப்பட்ட நேரத்தை பார்க்கும்போது அவன் கலராக தான் இருந்தான், கட்டம் போட்ட சட்டை போட்டிருந்தான்.
சரி,
அதனால நான் இந்த பையன்தான். இதுக்கு முன்னால ஒருத்தனை காட்டினது அது வேற, அது வேற.
அது வேற
எல்லாரும் நம்ம சொல்லக்கூடாது, நம்ம நேரடியாக பார்த்தது தான் நான் சொன்னேன்.
சொல்லக்கூடாது. ஆ
அதுக்கு அவங்க ஒரு பிசி என்ன சொல்றாரு, அந்த இன்ஸ்பெக்டர் கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பிசி அங்கிருந்து ஓடி வர, உள்ள இருந்து ஓடி வந்து அந்த பையன் ஏற்கனவே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அவன் நடக்க முடியாம இருக்கான், அவன் இல்லை அந்த பிசி சொல்லுறார்.
ஆ
அந்த இன்ஸ்பெக்டர்
இன்ஸ்பெக்டர் கேட்கும்போது பிசி உள்ளே இருந்து ஓடி வந்து சொல்றாரு.
ஓடி வந்து சொல்லுறார்.
அவருக்கு அவருக்கு அந்த பிசிக்கு என்ன உள்நோக்கம் இருக்கும்?
உள்நோக்கம் எனக்கு அதான் எனக்கு சந்தேகம். இந்த பிசி தான் இவ்வளவுக்கும் காரணம்.
ஓ,
பிசி மேல எனக்கு பயங்கர இது.
சந்தேகம்.
எங்கம்மா அன்னைக்கு பேருக்கு நீ யாருன்னு சொல்லிய, நீ எப்படி சொல்லலாம்? நீ என் மகளை கேட்கா, ஒரு பொட்ட பிள்ளைய ராத்திரி ஏழு மணிக்கு எப்படி போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுறது?
தப்புதான். ஆறு மணிக்கு மேல பெண்களை வந்து Police கூப்பிடக்கூடாது.
கூப்பிடக்கூடாது இருக்கு. அதே இதை இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேலைக்கு முடிஞ்சு நீ வந்து சொல்லுமா பார்க்கவான்னு கூப்பிடுவாரு அந்த போலீஸ். போய் எப்பா இப்படி சொல்லி சரி நம்ம போவோமா, நம்ம தம்பியோ நம்ம தம்பியே போய்க்கா, அதுக்கு என்னமா செய்ய வேற இல்லை நான் போவேன். எனக்கு
சரி, இப்போ நீங்க வந்து உங்க பொண்ணை வந்து கூட்டு அந்த பிசி வந்து irregular டயத்துல கூட்டு சொல்றாங்க, அந்த பிசிக்கு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா
ஆமா, அவங்களுக்கு வந்து இப்ப என்ன நீங்க நியாயம் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு அந்த அடிப்பட்ட என் பையனை அடிப்பட்டவனை தண்டனை கொடுக்கணும்,
கைது செய்யணும்.
கைது செஞ்சு தண்டனை கொடுக்கணும். கோர்ட்டு என்ன செஞ்சாலும் சரி, எங்களுக்கு தீர்ப்பானாலும் சரி, அவனுக்கு தீர்ப்பானாலும் சரி.
சரி சரி,
எனக்கு உடனே அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இந்த ஒரு லட்சம் ரூபாய் சொல்றாங்க, அதை எழுதி கொடுங்க.
ஒரு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு லட்ச ரூபா விபத்துக்காண்டி கொடுப்பாங்க அதுக்கு.
ஆமா நீங்க எழுதி கொடுங்க.
ஆ ம்
அதே எனக்கு அந்த ரூபா தேவையில்லை, என் பையன் உயிருக்கு இது சமமாகாது.
ம்
இருந்தாலும் அந்த அடிப்படுத்தி அந்த அந்த உயிரை கா பார்க்கணும். அவன் அடித்தவனுக்கு தண்டனை கொடுங்க.
ம் சரி சரி சரிங்க சரிங்க, நன்றி சார்.
இதுதான் எனக்கு மெயினான இது. நன்றி.
வணக்கம் சார். அந்த அருணாகரம்ங்கிற பையன் வந்து இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மத்தியானம் ஒரு ரெண்டரை மணி அளவுல நம்ம மேனகா பேக்கரிக்கு பக்கத்துல வந்து விபத்துக்குள்ளாரு. அந்த இடத்துக்கு நீங்க உடனடியா அந்த சம்பவத்தை நீங்க பாத்துருக்கீங்க, அவங்களுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க, அவங்க அப்பா வந்திருக்காங்க, நீங்க அதுக்கு முன்னாடியே வந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றி விட்டுருக்கீங்க. அந்த பையன் வந்து அன்னைக்கு இறந்து போறாங்க. அதன் தொடர்ச்சியாக காவல்துறை அந்த வழக்கு பதிவுல ஏன் இவ்வளவு தாமதப்படுத்துறாங்க? ஏன் நீங்க போய் அடையாளம் சொல்லலையா? இல்ல நீங்க அவங்க அடையாளம் சொன்னாங்கள அவங்க வந்து சரியா விசாரணை நடத்தலையா? என்ன நினைக்கிறீங்க நீங்க? நீங்க அந்த ஸ்பாட்ல இருந்தீங்க, ஒரு சாட்சியாக, கண்ணால பார்த்த சாட்சியாக நீங்க இருக்கிறீங்க, என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதாவது அந்த நேரத்துல வந்து நான் வந்து திருச்செந்தூர் மெயின் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தேன். வரும்போது அந்த குடிச்சு போட்டு வண்டி ஓட்டு வந்த அந்த ரெண்டு நபர்ல ஒரு நபர் வந்து ரொம்ப தள்ளாடியும் போய் விழுந்துட்டாப்புல. இவர் வந்து நடந்து போய்கிட்டு இருந்தார், சாதாரணமா வாக்கிங்ல தான் போய்கிட்டு இருந்தவர். இதுதான் உண்மை சம்பவம், நடந்த சம்பவம். வாக்கிங்ல போய்கிட்டு இருந்தாரு. வந்து ரன் அவனால வண்டி கண்ட்ரோல் பண்ண முடியாம தான் அவர் மேல விட்டது.
ஓகே,
விட்டு அவனும் பக்கத்துல இருந்து ஒரு டேரிக்கார்ல போய் விழுந்து எந்திரிக்க முடியாம எந்திரிச்சு அந்த வண்டியெல்லாம் பிடிச்சு அப்படியே நிக்கிறான். அப்போ நான் இந்த ரோட்ல லெஃப்ட் சைட்ல இருந்தா வந்து ரைட் சைட்ல நமக்கு தெரிஞ்ச பையனை அப்படின்னு சொல்லி ஓடி வந்து அவனை தூக்கி உட்கார வச்சு மேனா பேக்கரியில இருந்து தண்ணி பாட்டில தண்ணியை கொடுத்து, அப்போ அங்க உள்ளவங்க என்ன கேட்காங்க, இது யார் ரமேஷ் என்னன்னு சொல்லி.
தடுமாறி
ஏன்னா நான் வந்து லோக்கல்ல தொழில் பார்க்கறதுனால, சின்ன தொழில் பார்க்கறதுனால எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும்.
அப்போ நான் சொல்றேன், இந்த மாதிரி நம்ம தெரிஞ்ச பையன் தானே, மாமா போகணும் அந்த மாதிரி தவசி பெருமாள் செல்ல அவங்களுக்கு வீடு இருக்குன்னு சொன்னா சரின்னு சொல்லி நான் உட்கார வைக்கிறேன். அவன் வந்து தன்னுடைய என்ன சொல்றது வலிகளை தாங்க முடியாம எந்திரிக்கிறாப்புல.
ஆ ஆ
எந்திரிச்ச உடனே அவனால முடி கண்ட்ரோல் பண்ண முடியல. அவனை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு நம்ம தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு மூலியமா என் டூ வீலர் கொடுத்து விடுறேன்.
ஆ
கொடுத்து விட்டு இவங்க அம்மா அப்பா கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்துட்டாங்க. அதுக்கிடையில நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்லும் போது இவங்க அம்மா என்ன சொன்னாங்க, இல்லை வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம், வீட்டுல வச்சு பாத்துக்கிறோம். நான் சொன்னேன், இல்லக்கா வீட்டுக்கு வேண்டாம், இது ரொம்ப இதா இருக்கு, மண்டை வீங்கி இருக்கு, உள்ளடியா இருக்கு, ரத்தம் வரல, நம்ம ஆஸ்பத்திரி கூட்டு போகணும்னு சொன்னோன்னே அவங்கள எல்லாத்தையும் கம்பல்சரி பண்ணி தான் நான் அந்த வண்டியில ஏத்துறேன், ஆம்புலன்ஸ் வண்டியில ஏத்துறேன். இதெல்லாம் சம்பவம் வந்து ஒரு அரை மணி நேரமா நடக்குது, ஆம்புலன்ஸ் வர்ற டயத்துல வந்து நடக்குது. இதுக்கிடையில அந்த பையன் வந்து அவனுடைய தன் கண்ட்ரோலே கிடையாது. அந்த ஆக்சிடென்ட் ஆன பையன் ஏற்படுத்த பையன் வந்து தன் கண்ட்ரோலே கிடையாது.
ஆக்சிடென்ட் ஏற்படுத்துற பையன்
அந்த வண்டியை எப்படி பிடிச்சு பிடிச்சு ஆட்டிக்கிட்டு தான் நிக்காப்புல. அவன் கூட்டி போத வண்டி இப்படி ஸ்டாண்ட் போட்டு இப்படி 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 ஆடிக்கிட்டு தான் நிக்காப்புல.
அந்த குடி போதையில
அப்போ ஒண்ணுமே நம்மளால ஒண்ணுமே அவனை செய்ய முடியாது. திரும்ப இவங்களை ஆக்சிடென்ட் வண்டியில ஆம்புலன்ஸ்ல ஏத்தி விட்டதுக்கு அப்புறம் அவன் என்ன செய்யறான், அவன் வண்டியை திருப்புறான். திருப்பி போகும்போது என்ன ஆகுதுன்னா திரும்ப டேரிக்காட்டுல முட்டி வண்டி அவன் கீழே கிடக்கு, அவன் மேல வண்டி கிடக்கு.
மறுபடியும் அவன் அதை பண்றான்.
ஆமா, அதுக்கப்புறமா தான் சரி இது குடியாரங்களை நம்ம இதுல பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். ஆனா வந்து நீங்க சொல்ற மாதிரி நான் சாட்சி சொல்றதுக்கு ரெடி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. நான் என்னைக்கு அவங்க கூப்பிட்டாலும் சரி அந்த குடும்பத்துக்கு சாட்சி சொல்றதுக்கு எந்த நிமிஷத்துல வேணாலும் வர்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன். இதுல வந்து சில என்ன சொல்றது நிர்வாக காரணமா இல்ல போலீஸுக்கு இதுல வந்து என்ன பாலிடிக்ஸ்ன்னு சரியா புரிஞ்சுக்க முடியல.
இல்ல பாலிடிக்ஸ் ஏதாவது நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நபரை சுட்டி காமிக்கும், இந்த ஆளுக்குள்ள ரெண்டு பிள்ளைகள் தான், அதுல ஒரு பையன் அப்படிங்கிற சுட்டி காமிக்கும். நமக்கு ரெண்டு பேர் மேல சந்தேகம் இருக்கும்போது அந்த ரெண்டு பேர்த்த வந்து போலீஸ் நிர்வாகம் வந்து அது வந்து அந்த இடத்துல எங்களுக்கு வந்து இந்த ஆளுன்னு இவங்கெல்லாம் பாருங்கன்னு சொல்லி கூட்டு வந்து நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க,
ஓ, நீங்க சொல்ற ஆள அவங்க நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க.
நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க.
ஓகே,
நாங்க இந்த ஆட்கள் தான், அவங்க பிள்ளைகள் தான் அப்படின்னு சொல்லி நாங்க விசாரணையில நாங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தா அந்த ரெண்டு பையங்களையும் ஒரே நேரத்துல அந்த நேரத்துல கூப்பிட்டு வந்து அதை வந்து நம்ம முடிச்சு விட்டுறலாம். வேற யார் யாரையோ கூப்பிடுறாங்க, ஆவின் பால் பூத்து வச்சிருக்கானா சென்னையில, அப்புறம் ஆக்சிடென்ட் ஆயிட்டானா, யார் யாரையோ சொல்றாங்களோ தவிர, ஆனா உண்மையான ஒரு அக்யூஸ்டையோ ஒரு நிர்மாண நம்ம யாரை சுட்டி காட்டுறோமோ அவங்கள வந்து அவங்க இது வரைக்கும் கூப்பிட்டு வரவே இல்லை. நானும் அவங்க கூப்பிடுற நேரத்துக்குலாம் ரெண்டு மூணு டைம் போயிருக்கோம். போய் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கா பார்க்கும்போது சம்பந்தம் இல்லாத ஆளாத்தான் இருக்காங்க. இல்ல நான் எங்கேயாச்சும் வெளியூருக்கு போயிருப்போம் பாருங்க, அந்த நேரம் போன் பண்ணி அரை மணி நேரத்தை வர முடியுமா, ஒரு மணி நேரத்தை வர முடியுமான்னு சொல்லி கேட்பாங்க.
ம்
அந்த சூழ்நிலை நம்மளால வர முடியாது. ஆனா ஏதோ ஒரு குளறுபடியில இவங்க அந்த மேட்டரை வந்து முடிக்காம ஒரு ஏழு மாசம்.
இல்ல இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாசம் ஆச்சு.
ஆஹ்
இதுல என்ன குளறுபடி இருக்கும்? அதாவது ஒரு அங்க அவங்களுக்குள்ளே ஸ்டேஷனுக்குள்ளே பேசி முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்ன உங்க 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 மனசுல என்ன தோணுதோ நீங்க அதை சொல்லுங்க, பதிவு பண்ணுங்க.
இல்ல என்ன சொல்றதுக்குன்னா, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் கேஸ் இது.
ஆமா
அந்த விபத்துனால ஒரு வந்து துர்மரணம் ஏற்பட்டுட்டு அதை நினைச்சிருந்தா எப்படி எப்படியோ கண்டுபிடிக்கிற ஒரு இந்த டெக்னாலஜி இருக்கு, டீம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆமா, டெக்னாலஜி இருக்கு,
இவங்க வந்து ஏன் இந்த இந்த இடத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
பூசி மொழுகுறாங்கன்னு நினைக்கிறேன்,
பூசி முழுகுறாங்க டோட்டலா வந்து. என்ன சொல்றது, என்ன ஒரு காரணத்துக்காக பண்றான்னு தெரியல. ஆனா இது வந்து முழுக்க முழுக்க ஸ்டேஷன்ல உள்ள ஒரு கண்ட்ரோல் நிர்வாகம் தான் யாரும் ஒண்ணு அதை வந்து மறைச்சு மறைச்சு அதை வந்து பண்றாங்க.
பண்றாங்க.
அது மட்டும் உண்மை.
இப்போ கண்ணால பார்த்த சாட்சி ரமேஷ் சார் நீங்க இருக்கிறீங்க.
ஆமா, என் கூட அவங்க அப்பாவும் இருக்காரு,
அது அவங்க அப்பாவும் அதுக்கப்புறம் வந்து அந்த பையனை பார்த்திருக்காரு, அதுலயும் பேட்டி கொடுத்திருக்காரு.
பயத்திருக்காரு. ஆஹ்
நீங்க ரெண்டு பேரும் சுட்டி காட்டக்கூடிய நபர்களை காவல்துறையினர் உங்க முன்னாடி வந்து நின்று இவங்களான்னு பாருங்கன்னு சொல்லி சொல்ல விட மாட்டேங்கிறாங்க.
ஆமா, அதாவது எப்படி கேட்டீங்கன்னா, நாங்க வந்து ஒரு குடும்பத்துல வந்து அந்த ரெண்டு பேர் நபர், அந்த ரெண்டு நபரையும் அட்டன் டயத்துல கூட்டு வந்தா தான் காமிக்க முடியும்.
அதான உங்களுக்கு
அப்படிங்கும்போது அவங்க அந்த இதை காமிக்கவே மாட்டேங்கிறாங்க, கொண்டு வர மாட்டேங்கிறாங்க.
ஓகே. இப்போ வந்து நீங்க சொல்றதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா புரிய புரிய வருது. இதுக்கு முன்னாடி அவங்க பொண்ணுகிட்ட பேட்டி எடுத்தேன், அவங்க அப்பாட்ட பேட்டி எடுத்தோம். அப்ப அவங்க சொன்னது எல்லாமே அவங்க பொண்ணு வந்து நீங்களும் அவங்க அப்பாவும் சொன்னதை வச்சுதான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க சட்ட ரீதியான என்ன நடவடிக்கைகள் எடுத்துக்கன்னு சொன்னாங்க. அவங்க அப்பா நீங்க கூட்டு விட்டதுக்கு அப்புறம் அங்க சம்பவம் நடந்தது சொன்னாங்க. நீங்க தெளிவா சொல்லியிருக்கிறீங்க, அந்த பையன் குடிச்சிட்டு வந்திருக்கிறான், நிலை தடுமாறி நிக்கிறான்.
ஆமா
அதற்கப்புறம் இவங்களை வந்து வேன்ல நூத்தி எட்டு வேன்ல வச்சு ஏத்தி விட்டதுக்கு அப்புறமும் அந்த பையன் மறுபடியும் நிலை தடுமாறி பேரிகார்ட்ல மோதி கீழே விழறான்.
ஆமா, கீழே விழுகிறா, அந்த வண்டி அவன் மேல கிடந்துச்சு.
ஆஹ் இவ்வளவு தூரம் ஒரு ஒரு குடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு உயிரை வந்து எடுத்த ஒரு நபர் மீது தமிழ்நாடு காவல்துறை தூத்துக்குடியில இருக்க முத்தையாபுரம் ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க யாரோ ஒரு கட்டாயத்தின் பேர்ல வந்து மறைக்கிறாங்க, ஒழிக்கிறாங்க.
இது உண்மை, அது உண்மைதான்.
கரெக்டா? ஓகே, இந்த குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க, அவங்க குடும்பமும் நீங்களும் வைக்கிறீங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. நம்ம இத இதுக்கு அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கையா வந்து கமிஷனர் ஆபீஸ்க்கு எதுவும் நீங்க மனு கொடுத்துருக்கீங்களா? அவங்க குடும்பம் சார்பா நீங்க கூட போனீங்களா?
இல்ல நான் வந்து என்னன்னா, நான் வந்து ஒரு சின்ன தொழில் பாக்குறவன், அவங்க கூட வந்து எங்கேயும் போக முடியாத வர முடியாத சூழ்நிலை.
சரி சரி,
ஏன்னா அன்னன்னைக்கு நம்ம தொழில் பார்த்து கொலை போட்டுறாரு.
ஓகே.
அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து நான் நினைச்சேன்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நினைச்சேன், கடைசியில பார்த்தா ஒரு டெத் ஆயிட்டு.
ஆமா,
அது வந்து அவங்க வீட்டுக்கு மிகப்பெரிய இழப்பு.
இழப்பு.
அவங்க வீட்டுல வந்து அந்த பையன் வந்து ஒருத்திக்கு ஒரு பையன் தான், அவளும் ஒரே பொண்ணு தான். சின்ன பிள்ளையில இருந்து நம்ம பார்த்திருக்கோம். அதனால நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த பொண்ணு என்ன முடிவு எடுக்குதோ, எந்த ஸ்டெப் எடுத்தாலும் சரிதான், எங்க கூப்பிட்டாலும் சரிதான், என்னையால முடிஞ்சதை நான் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன் அவங்களுக்கு.
சரிங்க சார்.
அதாவது சாட்சின்னு இல்லை, எங்கனக்குள்ள கூப்பிட்டு என்னைய முத நாள் ஒரு ஒரு கமிஷனர் ஆஃபீஸ் போறோம் இல்ல வேற எங்கேயும் போறோம் முத நாள் இன்ஃபார்ம் பண்ணா நான் கட்டாயமா வந்துருவேன்.
கண்டிப்பா.
இல்லைன்னா நான் லோக்கல்ல இருந்தா கட்டாயமா வந்துருவேன்.
சரிங்க, வந்து நேரம் ஒதுக்கி இங்க வந்து உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. அதாவது இதுல ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நான் தூத்துக்குடி காவல்துறைக்கு நான் சொல்ல விரும்புறேன். ஒரு வீட்டுல வந்து ஒரு ஆண் மகன் ஒரு பெண் இரண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த ஆண் மகன் வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மதிக்கத்தக்க ஒரு ஆண்மகன் வந்து ரோட்ல நடந்து போகும்போது ஒரு குடிகாரனால, குடிகார அதாவது நார்மலா இருந்தா பரவாயில்ல, ரமேஷ் சார் ரொம்ப தெளிவா சொல்றாங்க, அவரு குடிச்சிருக்காரு, அவரை குடிச்சதுக்கு அதாவது அந்த ஆக்சிடென்ட விளைவிச்சதுக்கு அப்புறமும் அவர் நிலை தடுமாறி நிற்கிறாரு, அவர் வண்டியை கூட பிடிக்க முடியல, எப்படி தள்ளாடிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. இவங்க வந்து நூத்தி எட்டு வேன்ல ஏத்தி அனுப்புனதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க திருப்பி போய் பேரிகாட்டும் போது கீழே விழுந்து வண்டி அவங்க மேல விழுந்திருக்கு. இவ்வளவு சம்பவம் நேர்ல பார்த்து போலீஸுக்கு தேவை நேர்ல பார்த்த சாட்சி, அதுக்கு வந்து ரமேஷ் சார் இருக்கிறாரு. இதையும் தாண்டி போலீஸுக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு துர்மரணத்துக்கு அதாவது ஒரு ஒரு வீட்டுல வந்து ஒரு மரணம் ஏற்பட்டு ரொம்ப மீளா துயரத்துல இருக்காங்க அவங்க. அவங்களை இன்னும் மிகப்பெரிய கஷ்டத்தை ஆளாக்கக்கூடிய விஷயத்தை வந்து தயவு செய்து தூத்துக்குடி மாநகர காவல்துறை செய்யாதீங்க. இதை நான் கமிஷனருக்கு ஒரு வேண்டுகோளாவே வைக்கிறேன். இல்ல இந்த வழக்குல வந்து இன்னும் வந்து அந்த குறிப்பிட்ட முத்தையாபுரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற யாரோ ஒரு தனிநபர் ஒரு போலீஸ் தூண்டுதலின் பேர்ல இந்த விஷயம் இன்னும் வந்து வழக்கு பதிவு செய்யாம உண்மையான குற்றவாளியை கைது செய்யாம இருந்தால் அந்த குடும்பத்து பின்னாடி ஊடகம் சார்பாக நான் நிற்பேன். Arasiyal Thelivom களத்தில் நிற்கும். இதுக்கு நியாயம் கிடைக்காம விட போறது கிடையாது. நன்றி, வணக்கம்.